இதுல அந்த குட்டிகள் அழகா இருக்க பொடி பொடி குட்டிகள் இதெல்லாம் ஈனி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஈண்டு இது ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் தான் ஆகுதுண்ணே.
ஒரு வாரம் தான் ஆகுது. கிடாமரி இருக்கு, பொம்மரிகள் இருக்கு. ரெண்டு மாதிரி வந்து குறும்பாட்டு குட்டி,
ஏழு குட்டி.
இதில் உள்ள குட்டி. இது வந்து பிரியப்பட்டு கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொடுக்க, மற்றபடி கோயில்களுக்கு கொண்டு போக.
இதுக்கு ரெண்டு ஒரே மாதிரி நடந்த மாதிரி இருக்கு. புதுசு அப்படியா?
இது வேற அது வேற, கலர் வித்தியாசம் உங்களுக்கே தெரியலையா?
இது வெள்ளை இருக்கு, இதுல கொஞ்சம் செவல் இருக்கு, லைட்டா செவல் இருக்குண்ணே.
ஆமா, இது பெருசு, அதுவும் கன்னியாடு தான், அது செங்கன்னியாடு தான்.
இது நல்ல பெருசா இருக்க.
ஆமா, அதோட குட்டி தான் அது ரெண்டும்.
மற்ற கொடியாடுனா இந்த ரகம்னா உங்களுக்கு
இந்த ரகம் அப்படியே கொஞ்சம் பம்முச்சுன்னா அப்படியே பம்மிடுது. நோய் பிடிச்சிச்சுன்னா மாத்திரை மருந்துக்கு அவ்வளவு கட் பண்ண மாட்டேங்குது.
தம்பட்டி பஞ்சாயத்து, இது பாறைப்பட்டி கிராமம்.
தூத்துக்குடி மாவட்டம். செம்மறி வளர்க்கலாம், கொடியாடு வளர்க்கலாம். ஏன் கன்னியாடு வளர்க்கீங்க?
கன்னியாடு வந்து பார்வைக்கு லுக்கா இருக்கும். அதாவது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், நீட்டாக குட்டிகளும் நல்லா வளர்க்கும். சில வியாபாரி மாதிரி வந்து பார்த்தாலும் பிடிக்கும். அதே மாதிரி கிடாய் வந்து நமக்கு நம்ம ஆட்டோட நல்லா உயரமாக நீளமாக இருந்தால் குட்டிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி வாழமாக குட்டிகளும் பிறக்கும்.
இதுக்கு காக்கடா எங்க இருக்கு அண்ணாஜி?
இந்தா இருக்கு பக்கத்துல.
எது அதான்?
ஆமாம்,
சரி சரி, அப்படி காணு. ஹோய் ஹோய் கலையாதுண்ணா ஒண்ணு சேதா.
கிடையாது கிடையாது, ஒண்ணுமே தெரியாது. நீங்க
ஓய், வயசு எத்தனை வயசு இதுக்கு?
வயசு ரெண்டு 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 பல்லு தான் போட்டிருக்கு.
கிளாஸ் மாறுதானோ?
சும்மா இது வந்து கிடாய் சுமார் தான்.
ஆ,
இதுக்கு முன்ன இருந்த கிடாய் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வாய்ப்பு கருங்கடாய், சுத்த கருப்பு.
எவ்வளோ உயரம் இருந்தது?
அது இதோட 1.5 பங்கு நீளம் உயரம் என் கழுத்துக்கு இருக்கும். எல்லாருக்கும் இந்த ஊர் எல்லாத்துக்கும் தெரியும். பக்கத்துல அப்புறம் உங்களை கூப்பிட்டு வந்தாரா அவருக்கெல்லாம் தெரியும்.
ஆ, பிறகு எதுக்கு அதை கொடுத்துட்டீங்களா? என்ன பண்ணி?
அது வயசாயிருச்சு, ரொம்ப வயசாயிருச்சு.
எத்தனை வருஷம் வச்சிருந்தீங்க அந்த கிடா மட்டும்?
அது சும்மா ஒரு 6 வருஷம் கிட்ட இருந்துச்சு.
அப்படியா? இது அதுல இருந்து பிறந்ததா வேறயா?
அதுக்கு இல்லை, இது வேற பிறந்தது. அதுக்கு வந்து இந்த ஊர் 3-4 கிராமமா அதுக்கு குட்டி வந்து சுத்த கருங்குட்டியா தைக்கும். ஆமா, கருங்குட்டி வந்து நமக்கு நாளைக்கு ஒரு கோயிலுக்கு விற்கிறோமோ இல்லை பிரியமா வந்து வாங்குவாங்க. அதுக்காக அந்த கிடாய் அவ்வளோ நாள் வச்சிருந்தேன். அதை விற்கவும் தான் நம்ம வீட்டுல கருங்குட்டி இல்லை.
அதுல இருந்து ஒரு இனம் எடுத்திருக்கலாம்ல.
நமக்கு அந்த அளவுக்கு குட்டி அந்த கிடாய்க்கு நம்ம தொழுவுல வாய்க்கல. மற்றவங்களுக்கு வாய்ச்சிச்சு, நமக்கு வந்து குட்டி வாய்க்கல.
அப்ப மேய்க்க போகும்போது எல்லாம் சேர்ந்து தான் போமோ?
ஆமா, எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். பருவம் வரும்போது நம்ம கிடாய் அங்கங்க மாறிக்கிறோம்.
மாறிவிடணும். எப்படி ஆரம்பிச்சிங்க இந்த ஆடு வளர்ப்ப நீங்க?
முதல்ல ஒரே ஒரு குட்டியில தான் ஆரம்பிச்சேன். எனக்கு என் ஆடு வந்து சில ஆளுங்க வந்து அங்கங்க வாங்கினாங்க சந்தைகளில், எட்டயபுரம், திருவேங்கடம் இப்படி கிராமத்துல வாங்கினாங்க. நமக்கு வந்து ஒரே ஒரு குட்டி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவு குட்டியில தான் எனக்கு ஆடு உருவானது.
அந்த குட்டி எங்க கிடைச்சி?
இந்த குட்டி பக்கத்துல வாங்கினது தான். ஆமா, ஒரே சொந்தக்காரங்க கொடுத்தாங்க, அந்த குட்டியிலே உருவாக்குனது.
சொந்தக்காரங்க. அதுல இருந்து எத்தனை ஆடுகள் வரைக்கும், தாயாடு வரைக்கும் பெருக்குனீங்க?
அதுல இருந்து நிறைய அந்த இடமே அந்த இதுல தான் உருவாக்கி வாங்கினேன். 1.5 லட்ச ரூபாய்க்கு இந்த இடமே.
ஓ, ஆடு வளர்த்து தான் அந்த இடமே வாங்குனீங்க.
இந்த இடமே எங்க மாமனார் இடம் தான். அந்த ஆட்டிலே தான் 1.5 லட்ச ரூபாய்க்கு இந்த இடம் வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் தொழுவு போட்டேன் இந்த இடம்.
அவ்வளவு வருமானம் வருமா அண்ணாச்சி?
அதெல்லாம் நல்ல குட்டி, நம்ம ஈன்ற குட்டி போலியாகாம இருந்தா கிளீனாக நமக்கு வருமானம் கிடைக்கும்.
சரி, பள்ளிக்கூடத்துல படிக்கலைன்னா நீ ஆடு மேய்க்க தான் ஆவா, மாடு மேய்க்க தான் ஆவாங்க.
ம். ஆமாம்.
ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது நல்ல தொழிலா? வருமானம் வருமா?
அதாவது வந்து படிக்காதவங்களுக்கு வந்து ஆமாம், இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து அதை இதை செயல்படுத்துறது தப்பு.
அதான் பெஸ்ட் தொழில். என்ன காரணம்? இப்போ உள்ள பசங்க அவ்வளவு பொறுமை இல்லையா?
இப்போ உள்ள பசங்க வந்து இந்த பொறுமைக்கு இது பண்ண முடியாதுல்ல. அதாவது நீங்கள மாதிரி பொறுமையா இதை நம்ம எப்படி செயல் பண்ண அப்படின்னு இப்போ காலங்கள் மாறிக்கிடுச்சு இல்ல.
ஆடு மேய்க்காத இப்போ வந்து ஒரு தரக்குறைவா நினைக்காங்களா? பிரிஸ்டேஜ் ப்ராப்ளமா நினைக்காங்களா?
இப்போதைக்கு அவங்களுக்கு இதுல உள்ள அனுபவம் தெரியாதுல்ல. ஆமா ஆமா.
மாசம் 20,000 15,000 என்னாச்சு முட்டுதோ?
அது கலையுது.
இப்போ உள்ள பசங்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனா 10,000 15,000 20,000 சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் இந்த ஆட்டுல வருமா?
அழகா வரும் வரும். பசங்க வந்து இப்போ உள்ள பசங்க வந்து படிச்சுட்டு அப்படி நீட்டா சுத்த தானே பாக்குறாங்க. இதை கடைப்பிடிக்கணும் தெரியாதுல்ல அவங்களுக்கு. நமக்கு வந்து பழைய இது அனுபவத்துல நம்ம அதே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து இப்ப எங்கெங்க நாடு போய் வரணும் வைக்கணும் அப்படின்னு அந்த சிந்தனையில இருக்காங்க. ஆடு மேய்க்க பெரியப்பா சித்தப்பா ஆடு மேய்க்காரு, அவரை மாதிரி நம்ம இது பண்ணவா அப்படின்னு இப்போ உள்ள பசங்க அப்படி மைண்ட் இது பண்ணிக்கிறாங்க. ஆடு வந்து நல்ல காசு கிடைக்கும், உண்மையா கிடைக்கும்.
காசு கிடைக்குமா உண்மையிலே?
20 ஆடு இருக்குன்னு வைங்க, தாயாடு 20 ஆடு இருந்தா நல்ல காசு.
20 தாயாடு ஒரு ஆள் நல்ல ஆடா வச்சிருக்காங்க.
வெளிநாட்டு சம்பளத்தோட இதுல லாபம் தான்.
அது உண்மைதான். அப்போ உங்க அனுபவத்துல
உண்மைதான். ஆமா, குட்டி ஈன்ற குட்டி போலியாகாம இருந்தா நமக்கு மிச்சம்தான். 4 குட்டி வித்தா வைங்க நல்லா மிச்சம்தான்.
நீங்க எவ்வளவு வரைக்கும் மேக்சிமம் வித்திருக்கீங்க அண்ணாச்சி? ஒரு ஆடுனா எவ்வளவு ரேட்டு?
நான் ஒரு 10 குட்டி வித்தா இப்போ 1 லட்சத்துக்கு கிட்ட போகும்.
எத்தனை மாசம் குட்டிகள்?
அது ஒரு 6 7 மாசம் மேல ஆகும். மற்ற வேற மாதிரி தீவனம் போட்டா அதோட லாபம் தான்.
நீங்க வேற ஒண்ணும் தீவனமே கிடையாதோ?
காட்டுல மேயறதோட சரி.
வேற இல்ல நிறைய பேர் கொடுக்காங்களா?
வீட்டுல வந்து எந்த
அந்த மக்காச்சோளம் கொடுக்காங்க
அது வீட்டுல நிறைய பேர் போடுறாங்க, நமக்கு கிடையாது. கன்னி ஆடு தேவைன்னா அது நல்லா வாழமா நீட்டமா உயரமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி ஈனும் வளர்க்கும்.
இல்ல கன்னியாடு கொடியாடு.
கன்னி ஆடு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி கன்னி ஆடுனா அதே கலராகவே வரும். எல்லா எத்தனை குட்டி போட்டாலும் அதே கலராக வரும். அதே மாதிரி உருவாக்குறது கிடாய் காக்கிடாய் அதே கலர்ல வரணும். கன்னி கிடாய்னா அதுக்கு பூராமே ஒரே கன்னி மாதிரியா தான் வரும். கிடாய் வந்து வாழமா நீளமா உயரமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி மறிக்கல் தைக்கும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்போ ஒரு பண்ணைக்கு கிடா ரொம்ப அவசியம், முக்கியம். எப்படின்னு
கிடாய் வந்து தான் முக்கியம். இப்போ 10 20 ஆடு இருக்குன்னா ஒரு கிடாய் காக்கிடாய் கண்டிப்பா இருக்கணும்.
அந்த தவப்பம் கிடாய் தான் அந்த பண்ணைக்கு எப்படி வருங்காலம் எப்படி இருக்குங்கிறத தீர்மானிக்கும்.
ஆமா, அதுக்கு தான். ஆமா, தீர்மானிக்கும். ஆமா ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
கிடா சரியில்லைன்னா குட்டியும் பிடிச்சா.
கிடாய் தான் மெயின். 10 20 உருப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்தது கிடாய் தான்.
ஒரிஜினல் கன்னியாடு கலர் எது என்னாச்சு? ஒரிஜினல்ங்கிறது என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரிஜினல் இந்த இருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்க, சுத்த பாலாக்கண்ணி தான். இந்த நிக்க வருங்க, இதுதான் சுத்த பாலாக்கண்ணி.
இதான் பாலாக்கன்னி.
அது பக்கத்துல இருக்குது செங்கண்ணி.
ஓ, இதுக்கு ரெண்டு ஒரே மாதிரி நடந்த மாதிரி இருக்கு. புதுசு அப்படியா?
இது வேற அது வேற, கலர் வித்தியாசம் உங்களுக்கே தெரியலையா?
இது வெள்ளை இருக்கு, இதுல கொஞ்சம் செவல் இருக்கு, லைட்டா செவல் இருக்குன்னா அவ்வளவுதான்.
ஆமா, அது செங்கன்னி ரொம்ப பெருசு.
அது செங்கண்ணி ஆயிரும்.
அதுவும் கன்னியாடு தான், அது செங்கன்னி ஆடு தான்.
இது நல்ல பெருசா இருக்க.
ஆமா, அதோட குட்டி தான் அது ரெண்டும்.
அது குட்டி எப்படி வளர்க்கும்? நல்லா வளர்த்துருக்கா? பால் இருக்கும்?
அந்த நிக்கல வளர்க்காம எவ்வளவு உயரம் வந்திருக்கே.
அதான் கேக்குறேன். அது வயசு என்னாச்சு அந்த ஆடுக்கு?
அதுக்கு வயசு இப்போ 6 பல்லுக்கு மேல ஆயிடுச்சு.
இந்த ஆடுகளை அண்ணாச்சி வெளியே மேய்ச்சலுக்கு கொண்டு போகாம வீட்டுல மட்டுமே வச்சு வளர்க்க முடியுமா?
வீட்டுல மட்டும் வளர்க்க முடியும், முடியாதுன்னு இல்லை. அதுக்கு தகுந்த இறை வீட்டுல வேணும், பொருளாதாரம், தீவனம் வேணும்.
தீவனம் கொடுக்கணும்.
இப்போ பருத்தி விதை, மக்காச்சோளம், அதாவது கோதம்பை, இப்படி எதாவது தீவனம் இருந்தா நம்ம இப்ப இது எல்லாமே வீட்டுக்கு காட்டுக்கு போகாமே நிப்பாட்டிக்கலாம். அப்படி நிப்பாட்டினாலுமே கொஞ்ச நேரம் லாந்தி வரணும். ஒரு 2 மணி நேரமாவது காட்டுல சுத்தி வந்தா ஆடு தெளிவா இருக்கும், தண்ணி நல்லா குடிக்கும்.
இந்த நாட்டாடுகள் கண்டிப்பா வெளியே போகணும். சாயங்காலமாவது
காடு சுத்தி இவ்வளவு நாளா மேய்ஞ்சிட்டு திரும்ப வீட்டிலேயே போட்டோன்னு வைங்க, அந்த பார்வை வராது, லுக்கா இருக்காது. காடு சுத்தி வந்து வீட்டுல வந்தோன்னா ஆமா, ஒரு 3 மணி நேரமாவது லாந்தி வந்தா அது ஒரு மாதிரியா இருக்கும்.
ஒரு வாக்கிங் மாதிரி இப்ப கண்டிப்பா ஒரு 3 மணி பிறவாது போகணும். இல்ல அந்த லாந்தனால என்ன நன்மை? லாந்தனால
நன்மைன்னா அது காடு சுத்தி இருந்தா பல இறைகளை கடிச்சு இங்க வந்து தண்ணி குடிக்கும்ல,
ஓ, அதுக்கு ஓ வேண்டிய இறைகள், அதுக்கு வேண்டிய என்னென்ன சத்து தேவை அதை தின்னு
எதை எதை அதை கடிக்கணுமோ கடிச்சு வரணும். இங்க என்ன வைங்க, நம்ம மக்காச்சோளம் போடுறோம்னா மக்காச்சோளம் மாத்திரம் தான் அதுதான் இருக்கும்.
அந்த சத்து மட்டும் தான் இருக்கும், வேற சத்துக்கள் இருக்காது.
வேற வந்து உங்க காட்டுல உள்ள வியாபாரம் என்னென்ன செடிக்கு சித்தம் இருக்கோ மஞ்சள் நெத்தி எல்லாமே கடிக்கா, அதாவது வெள்ளாடு நஞ்ச கூட துங்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எல்லா இறையும் கடிச்சு வந்து இங்க தண்ணி குடிக்கிறதுனால பார்க்க லுக்கா இருக்கும்.
வெள்ளாட்டு கறி வந்து மருந்து தானே போனோம் நம்ம 4 இலையும் சாப்பிடுறதுனால.
ஆமா, நோய் கட்டுப்படுத்துறதுனா எல்லாம் இந்த குடலெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க. அதான் நோய் உள்ளவங்களுக்கும் ஆட்டு குடலை எடுத்து சாப்பிட்டா நான் நல்லா கட் பண்ணும்.
ஒரு ஆளால எத்தனை ஆடுகள் வரை வளர்க்க முடியும் அண்ணாச்சி? மேய்ச்சல் கொண்டு போறேன்னு வச்சுக்கலாம்.
ஒரு ஆளா 30.
30 தாயாடு
ஆமா, நான் அதுக்கு மேல போயிருச்சுன்னா நம்ம ஒரு ஆள் சமாளிக்க முடியாதுல்ல, காட்டுல போய் மேய்க்க முடியாது, கூட ஓடாது.
ஓட ஆரம்பிச்சிருமோ?
வெள்ளாம இருக்கு பார்த்தீங்களா, பக்கத்துல சம்சாரி ஏசுவாங்கல்ல, அவங்க பிஞ்சுக்குள்ள போயிருச்சுன்னா.
ஓ, அதுல உள்ள போயிரும்.
ஆமா, ஒரே தரிசா இருந்தா மேய்ச்சி வந்துடலாம். பக்கத்துல வெள்ளாமைக்குள்ள போயிருச்சுன்னா அவங்க ஏசுவாங்கல்ல, நீ இது பண்ண என் காடு இதாயிருச்சா, என் காட்டெல்லாம் மேய்க்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு 20 தாயாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும்? இல்ல ஒரு வருஷத்துக்கு எப்படி வருமானம் கிடைக்கும்? ஏதாவது
அதான் 20 ஆடுனா ஒரு ஆடு 2 2 வீடுன்னு வைங்க, 5 ஆடுங்கும் போது 10 குட்டி ஆச்சு, 20 ஆடுங்கும் போது 20 குட்டி ஆச்சு, 40.
40 குட்டியாச்சு.
அது
40ல ஒரு கொஞ்சம் போச்சுனாலும் 30ன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, அவ்வளவுதான். அது நமக்கு காசு 10, 2, 4, 5 குட்டி தவறுதலை ஆனாலும் இருக்கிற குட்டிக்கு நம்ம நல்லா வளர்ந்துச்சுன்னா லாபம் தான். குட்டி வளர்க்கல ஆடுல லாபம் தான், எதுவும் தவறுதலை ஆகாம குட்டிலாம் நல்லா உருவாகி தலையெடுத்துடணும். அதனால இந்த நஷ்டம்ங்கிறது கிடையாது.
இதெல்லாம் இந்த கிடாலாம் எதுக்காக வளர்க்கீங்களா? இந்த கிடா இது எதுக்கு?
இது வந்து பிரியப்பட்டு கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொடுக்க, மற்றபடி கோயில்களுக்கு கொண்டு போக.
எத்தனை ஆடுகள் இருந்துச்சு முதல்ல?
மொத்தம் 40 உருப்படி இருந்தது. இப்போ கொஞ்சம் ஆள் தோரணை கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் சுருக்கி வச்சுக்கிட்டோம். 10 20 உருப்படி இருக்குது.
கன்னி ஆடு
கன்னி ஆடு தான் எங்களுக்கு பிடிக்கும், அதனால வச்சுக்கிறது.
அதனாலதான் கன்னி ஆடை வளர்க்கீங்க.
கன்னி ஆடாக வளர்க்கும்.
கன்னி ஆடு குட்டியெல்லாம் எத்தனை குட்டி போடும்?
ஆமாம், 2 குட்டி 3 குட்டி போடும்.
கூடுனது எத்தனை? 4 குட்டி 5 வரைக்கும் போட்டிருக்கோம்.
போடுது.
4 குட்டியும் போடும்.
4 குட்டி வரைக்கும் போடும்.
4 குட்டி போட்டுனா பால் இருக்குமா கன்னியாடுல?
பால் வந்து நம்ம ஏதாவது ஒரு குட்டிக்கு போடணும், போட்டு பால் போடணும்.
இல்ல கன்னியாடு பால் வர்க்கம் நல்லா இருக்கும் பாக்கலாம், அதான் கேட்டேன்.
பால் வர்க்கம் வந்து அதனுடைய சக்தி வந்து 2 குட்டி யாரும் அப்படியே குடிக்க.
பால் நிறையா இருக்கும்.
கன்னி ஆடுல எத்தனை வகைகள் இருக்கு அண்ணாச்சி?
கன்னியாட்டுல 3 ரகம் இருக்கு. பாலாக்கன்னி இருக்கு, செங்கன்னி இருக்கு.
பாலாக்கன்னி எது அண்ணாச்சி?
பாலாக்கன்னி வந்து அந்த நிக்கு பாருங்க அது.
ஓ, இது இந்த ஒரு பாலாக்கன்னி.
ஆமா, இது செங்கன்னி,
இது செங்கன்னி.
எது செங்கன்னி?
இது செங்கன்னி.
இந்த கை.
செங்கன்னினா கலர் வித்தியாசம் வருமோ?
ஆமா,
ஆமாம், வித்தியாசம்.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குண்ணே.
வித்தியாசம் இருக்கு.
வேற
வேற வந்து சுத்த கருத்தாடு இருக்கு.
கன்னியாடுல சுத்த கருப்பு வருமோ?
ஆமா,
செவல கலர் கன்னி ஓடு இருக்கலாம் சிலது.
ஆ, இருக்கு.
இருக்கு.
அந்த இருக்கு.
அது செவல கன்னியா?
செவலக்கன்னி, செங்கன்னி,
அந்த சோளக்கன்னி.
செங்கன்னி, சுத்த செங்கன்னினா இது இருக்கா உங்ககிட்ட?
செங்கன்னி, சுத்த செங்கன்னி.
அந்த அந்த ம்
என்ன இருக்கோ? ஓகே. இது எதுக்கு கோயில் குளக்கு வளர்த்துருக்கு?
கோயில். ஆ, கோயில்.
கோயிலுக்கு போகிற கடை.
எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி உயிர் இடம் எவ்வளவு இருக்கும் இதெல்லாம்?
இது உயிரோட 60 கிலோ வரைக்கும் வரும்.
அப்படியா?
ம் ம் 60 கிலோ தாராளமாக இருக்கும்.
தாராளமா வரும்.
ம்
அப்ப கறி மதிப்புனா அதுல எவ்வளவு இருக்கும்? வரும்.
கறி மதிப்பு இது வந்து 35 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
கன்னியாடுல 35 கிலோக்கு மேல இருக்குமா மட்டன்?
35 கிலோ தாண்டத்தான் செய்யும்.
இது ஸ்பெஷலா ஏதாவது தீவனம் குடிக்கலாம் இல்லாட்டா வீட்டுல தான்?
காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்து நாங்கள் வீட்டில் கொஞ்சம் அதுகளுக்கு உண்டான இறை கொஞ்சம் கொடுப்போம்.
என்னெல்லாம் குடிப்பீங்க?
கோதம்பு தவிடு தண்ணி விடுவோம். மற்றபடி அதுகளுக்கு உண்டான அரிசி அஞ்சாறு போடுவோம், மக்காச்சோளம் அஞ்சாறு போடுவோம்.
சீனவரை போட்டு போடுவாங்க அது இதுன்னு. அப்படி
ஆ, அதுவும் போடும்.
சீன்ற பொட்டில் அவ்வளவு வந்து வெள்ளாட்டுக்கு வந்து சத்து இல்லை.
வெள்ளாடுகளுக்கு என்னெல்லாம் சத்து அண்ணாச்சி? வெள்ளாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம தீவனம்
வெள்ளாட்டுகளுக்கு துவறு சாப்பிட்டா நல்லது. பருத்தி விதை அஞ்சாறு போட்டால் அதோட காரம், பல் காரம் நல்லாயிருக்கும். எதுவும் கடிக்கும், எதுவும் சாப்பிடுவோம். ஏன்னா முன்னால் கருவக்காய் கருவ குலைகள் இருந்தது. இப்போ அது இல்லாமல் போயிட்டதா
அப்படியா? இப்போ அவ்வளோ இல்லையோ கருவு?
இல்லை. அதனால பருத்தி விதை போட்டால் அதனுடைய பவரு அதிகமாக இருக்குது, பாலும் நல்லா சுரக்கு. பருத்தி விதை ஒரு ஈண்டாட்டுக்காக மற்ற குட்டிகளுக்காக போட்டோம்னா அது ஒரு 100 கிராம் 200 கிராம்னாலும் சாப்பிடணும். சாப்பிட்டா அதனுடைய வளர்ச்சியே தனி.
இதுல அந்த குட்டிகள் அழகா இருக்க பொடி பொடி குட்டிகள் இதெல்லாம் ஈனி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஈண்டு இது ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் தான் ஆகுது.
ஒரு வாரம் தான் ஆகுதுண்ணே. இதுல என்ன குட்டிகள்லாம் அடக்கு இதெல்லாம்?
இதில் கிடாமரி இருக்குது, பொம்மரிகள் இருக்குது. 2 மாதிரி வந்து இந்த குறும்பாட்டு குட்டி, இதில் உள்ள குட்டி,
ஏழு குட்டி. இது கொடியாடுண்ணே.
இது கொடியாடு, இது பலாக்கன்னி ஆட்டோட குட்டி.
கொடியாடுனா இது கிராஸ் அண்ணாச்சி நல்லா.
கிராஸு. ஆமாம், கிராஸ் தான்.
எது கன்னியாடு கூட கிராஸ் ஆனதா இருக்குமோ?
ஆமாம், இது வாங்கி வந்தது, எட்டயபுரத்தில் வாங்கிட்டு வந்தது. இது இங்கே நாங்கள் ஆட்டில் உள்ள வர்க்கம் கிடையாது.
அப்படியா?
இது வாங்கி வந்த ஆடு. இங்கே உள்ள ஆட்டில் உள்ள வர்க்கம் இந்த கன்னியாடுக.
இது எல்லாமே இதுதான் அங்க உள்ள. ஏன்னா இந்த ஊர்ல எல்லாமே கன்னியாடு தான் வளர்க்காங்களோ?
ஆமாம், கன்னியாடு தான் பிரியப்பட்டு நாங்கள் வச்சுருக்கோம்.
என்ன காரணம்?
காரணம் அது வந்து வெயில் தாங்குது, மழை தாங்குது. காட்டுகளுக்கு போனாலும் வெயில் தாங்கும், கொஞ்சம் மழை தாங்கும்.
நோய்
நோய் அவ்வளவு இது தாக்க முடியாது. இது கொஞ்சம் தப்பிக்கி வராது.
நோய் வராதா?
வந்தாலும் மருந்து ஊசி போட்டால் இதுக்கு டக்குன்னு விட்டுருது.
மற்ற கொடியாடுனா இந்த ரகம்னா உங்களுக்கு
இந்த ரகம் அப்படியே கொஞ்சம் பம்முச்சுன்னா அப்படியே பம்மிடுது. நோய் பிடிச்சிச்சுன்னா மாத்திரை மருந்துக்கு அவ்வளவு கட் பண்ண மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேக்கு.
வலுவு சக்தி அதுக்கு கம்மியாக இருக்கு.
இப்படியா? அப்போ கன்னி ஆடு தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
நல்லா இருக்கு.
நோய் நல்லா தாங்கும், இது எத்தனை மணிக்கு மேய்க்க கொண்டு போவீங்க டெய்லி?
நோய் நல்லா தாங்குது. நாங்கள் டெய்லி 11 மணிக்கு போவோம். 2:30 மணிக்கு தண்ணி கூடுவோம், காட்டு தண்ணி, மழை தண்ணி. பிறகு திரும்ப 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம் சாயங்காலம்.
சாயங்காலம் தனித்தனியா மேய்ப்பீங்களா, கூட்டாடுன்னு சொல்லுவாங்க, அப்படி கொண்டு போவீங்களா?
நாங்கள் 4 பேர் 5 பேர் சேர்ந்து தான் கொண்டு போகிறது. யாராவது ஒரு ஆளுக்கு எதுவும் ஒரு வெளியில் போக வேண்டியது இருந்ததுன்னா அந்த ஆளுக்கு லீவ் விட்டுறது. நாங்கள் இருக்கிற ஆள் ஓட்டிட்டு போய் மேய்ச்சி கொண்டு வர்றது, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வர்றது.
அட்ஜஸ்ட் பண்ணிடுவீங்க. இப்போ 5 பேர் ஆடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போறதானே எத்தனை பேர் போவீங்க?
ஆமாம், போகிறது 3 பேர் போவோம், 2 பேர் ரெஸ்ட்டு, மாறி மாறி.
மீதி 2 பேருக்கு ரெஸ்ட்டு. அப்படி மாறி மாறி அப்படிம்பீங்களா?
ஆமாம்
எப்படி சின்ன பிள்ளையில இருந்து ஆடு தான் வளர்க்கீங்களா?
ஆமாம், 5 வரை படிச்சதுலேருந்து ஆடு தான் மேய்க்கும்.
ஆ, வேற தொழில் எதுவும் தெரியுங்களா? இல்ல
வேறு தொழில் தெரியும், அதுகளில் போய் நமக்கு அவ்வளவு காசு சம்பாதிக்க முடியலை.
ஆ,
நானும் டெல்லி வரைக்கும் போய் எல்லாம் லைன் வேலைக்கெல்லாம் போனேன். போய் சுற்றி பார்த்து டவர் லைன் வேலையெல்லாம் கற்றேன். என்னோட சேர்ந்தவங்க பூரா பாரிங்க போயிட்டாங்க. நான் போகலை. இந்த ஆட்டோ வச்சுக்கிட்டு அப்படியே ஓடுது, வரைக்கும் போகல.
நீங்க ஃபாரின் போகலையா? ஏன்?
அந்த நேரம் நான் பாஸ்போர்ட் எடுக்கலை. என் கூட்டாளி பூரா போயிட்டாங்க.
அவங்களாம் எவ்வளவு சம்பாதிக்காங்க?
அவங்க மாதம் 1 லட்ச ரூபா வாங்குறாங்க.
இங்க ஆட்டுலன்னு உங்களுக்கு மாசம் எவ்வளவு கிடைக்கும்?
இது ஆட்டில் எங்களுக்கு மாதம் என்ன ஒரு 30 ரூபா வரைக்கும் பார்க்கலாம்.
30,000 கிடைக்குமா?
ம், கிடைக்கும்.
ஆ, வருஷத்துக்கு 3 லட்சம் கிடைக்குமா?
ம், கிடைக்கும்.
இல்ல உங்களே மாதிரி வீடியோ பார்க்குற இளைஞர்கள் வளர்க்குறதுக்கு தான் கேட்கறேன்.
அது கிடைக்கும்.
ஆ, எத்தனை ஆடு வளர்க்கணும்னு நினைச்சப்போ ஒரு 30,000 வருமானம் வேணும்னா நம்ம எத்தனை ஆடு வளர்க்கணும்?
ம் ம். 30,000 ரூபா வருமானம் வேணும்னா நம்ம நல்ல ஆடாக இருந்தால் ஒரு 20 உருப்படி இருந்தால் போதும்.
20 தாயாடு போதுமா?
போதும், ரொம்ப வச்சிருக்கக்கூடாது. அதுக்கு இறை நம்ம அந்த மாதிரி இறை, கோதம்பை, பருத்தி விதை கொஞ்சம் சேல்ஸ் பண்ணணும்னா.
டெய்லி ராத்திரி கொடுக்கணும் மேய்ஞ்சிட்டு வந்த பிறகு.
ஆமாம், பிறகு
நீங்க இந்த ஆடு வளர்த்து வீடு கீடுலாம் கட்டியிருக்கீங்களா?
வீடு உரிமை தான் கட்டணும். பையங்களை படிக்க வச்சுருக்கேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனும்.
என்ன படிச்சுட்டு இருக்காங்க?
ஒரு பையன் வந்து இன்ஜினியருக்கு படிக்காப்புல நாகர்கோவில் காலேஜில். பொண்ணு வந்து சிப்பிப்பாறையில் படிக்க.
ரெண்டு பிள்ளைகளும் இன்ஜினியர் தான் படிக்க வைக்கணுமா?
ஏதோ. ஆமாம், நம்ம படிக்காததுனால அவங்கள படிக்க வைப்போம்னு காசு செலவு பண்ணி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான்.